Sports Media நேயர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதிய ஐந்தாவதும் இறுதியுமான T20 போட்டி தொடர்பான செய்திகள் உங்களுக்காக. நேற்று நடைபெற்ற இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவதும் இறுதியுமான T20 போட்டியில் இந்திய அணி 150 என்ற ஓட்டத்தினால் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 5 போட்டிகளை கொண்ட தொடரை இந்திய அணி 4-1 என்று தன்வசப்படுத்தியிருக்கிறது. நேற்றைய போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி இந்திய அணியை துடுப்படுத்தாடுமாறு பணித்தது. அந்த வகையில் முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி ஆரம்பம் முதலே அதிரடியான ஆட்டத்தை ஆரம்பித்தது. ஆட்டத்தின் முதல் பந்திலேயே சஞ்சு சாம்சனினால் அதிரடியான 6 ஓட்டம் பெறப்பட்டது. ஆனால் சஞ்சு சாம்சன் 5 போட்டிகளிலும் ஒரே மாதிரியான தவறினை செய்து ஆட்டமிழந்தார். இந்திய அணியின் முதல் விக்கெட் 21 ஓட்டங்களுக்குள் விழுந்தது. ஆனால் இரண்டாவது விக்கெட் இணைப்பாட்டம் இங்கிலாந்து அணியை நிலைகுலையச் செய்தது. முதல் 6 ஓவர்களில் 95 என்ற இமாலய இலக்கினை எட்டியது. இதற்கு பிரதான காரணம் யுவராஜ் சிங்கின் சிஷ்யன் அபிஷேக் சர்மா என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. இந்த போட்டியில் அதிரடி நாயகன் அபிஷேக் சர்மா 37 பந்துகளில் சதம் கடந்ததுடன் வெறுமனை 54 பந்துகளில் 135 என்ற ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். மறுமுனையில் திலக் வர்மா 24 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். அதன்பின் களமிறங்கிய அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ் வெறுமனை 2 ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார். சூரியகுமார் யாதவின் தலைமை சிறப்பாக காணப்படுகின்ற போதும் துடுப்பாட்டம் என்பது மந்தகதியில் சென்று கொண்டிருக்கிறது. அதன் பின்னர் களமிறங்கிய சிவம் டூபே 12 பந்துகளில் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஹார்திக் பாண்டியா மற்றும் ரிங்கு சிங் வெறுமனை 9 ஓட்டங்களில் ஆட்டமிழந்தனர். ஆனால் அபிஷேக் சர்மா தனது இரண்டாவது சதத்தினை கடந்து அதிகூடிய T20 ஓட்டத்தினை பெற்ற வீரராக மாறினார். இவர் 12 சிக்சர்களை அடித்து அசத்தினார். இந்திய அணியின் 20 ஓவர்கள் நிறைவில் 248 என்ற இமாலய இலக்கினை பெற்றுக் கொண்டது. இந்த இலக்கினை இங்கிலாந்து அணி விரட்டும் என்று எதிர்பார்த்த நிலையில் இங்கிலாந்து அணியினரால் வெறுமனை 97 என்ற ஓட்டத்தினை மாத்திரமே பெற முடிந்திருக்கிறது. சால்ட்டை தவிர எந்த வீரரும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தவில்லை. இந்திய அணியின் பும்ரா இல்லாத குறையை வருண் சக்கரவர்த்தி நிவர்த்தி செய்திருக்கிறார். தனக்கான இருப்பையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இந்திய அணி 150 ஓட்டத்தினால் வெற்றி பெற்றிருக்கிறது. இதுவரை நேரமும் தொடர்ச்சியாக ஸ்போர்ட்ஸ் மீடியாவின் விளையாட்டு செய்தியினை கேட்டமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு போட்டி முடிவுடன் உங்களை சந்திக்க Sports Media காத்திருக்கிறது.